குழலினாலேயோ தங்கமயிலோட அம்மானாலேயோ கண்டிப்பா கல்யாணத்துக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். பொண்ணு நிச்சயம் பண்ண போயிட்டு அங்க போய் தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க குழலி. பொண்ணு போட்டிருக்கனாக உண்மையிலேயே தங்கம் தானா, எங்க வாங்குனீங்க, யார்கிட்ட வாங்குனீங்கன்னு சொல்லி கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் பார்த்து தங்கமயிலோட அம்மா சுத்தமா பயப்படவே இல்லை. ஏன்னா இதெல்லாம் நடக்கும் தெரிஞ்சு அவங்க ரொம்பவே தைரியமா தான் இருக்காங்க. அது போக அவங்க வந்து தங்கமயில் கிட்டயே இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, போக போக நீயும் பழகிக்குவே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மீனா வந்து தங்கமயில் அம்மா கிட்ட யதார்த்தமா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிடல, ஏன் யாருமே வரலன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்டு டென்ஷன் ஆகிற தங்கமயிலோட அம்மா வந்து மீனா கிட்ட, நீயும் ராஜியும் வீட்டை விட்டு ஓடி வந்தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, உங்களுக்கு எல்லாம் வீட்டுல நகை போட்டிருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்டதுமே மீனா ராஜி ரெண்டு பேருமே ரொம்பவே சாக்காயிடுறாங்க. இன்னொரு பக்கம் இதுக்கு பதில் சொல்ல முடியாம செந்திலும் கதிரும் தலையை கீழே போட்டு உட்காந்துருக்காங்க. பாண்டியன் தான் வந்து தன்னோட மருமகள் எல்லாம் கஷ்டப்படக்கூடாதுங்கிறக்காக டக்குன்னு தங்கமயில் அம்மா கிட்ட பேச்ச மாத்தி அந்த பிரச்சனையை பத்தி பேச விடாம பண்றாங்க. ஆனா தங்கமயிலோட அம்மா கேட்ட கேள்வியிலேயே மீனா ராஜி ரெண்டு பேருமே வந்து மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. யாருனால பிரச்சனை வருதோ இல்லையோ கண்டிப்பா குழலிக்கும் தங்கமயிலோட அம்மாவுக்கு இடையில கண்டிப்பா பிரச்சனை வரப்போகுது. இவங்க ரெண்டு பேரும் வாயை வச்சுக்கிட்டு பேசாம இருந்தாங்கனாலே சரணோட கல்யாணம் நல்லபடியா நடந்து முடியும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.